பத்ரிஜியின் ஞானம், அதை பகுத்தறிதல், அதைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். நம்மளையெல்லாம் வழிநடத்தக்கூடிய 18 கொள்கைகள் அதை சொல்லியிருக்காரு. உங்களுடைய கர்ம வினைகள் எல்லாம் நான் எடுத்துக்க கூடவே கூடாது, என்னுடைய கர்ம வினையை நீங்களும் எடுத்துக்க கூடாது. நாம ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்களுடைய கர்ம வினையை அவங்கவுங்க தான் அனுபவிச்சாகணும். அது நமக்காகவே ஏற்படுத்தப்பட்ட கர்ம வினை. அதனால வந்து வியாதியும் கூட அப்படிதான். அதனால நான் அதை நிர்ணயிக்க முடியாதனால நான் அப்படி சொல்லவே முடியாது. நீங்க மருந்தை சாப்பிட்டுட்டே வாங்க, ஒரு காலத்துல கம்மி ஆகும்போது தியானத்துல வந்து சரி பண்ணிட்டு அப்புறம் மருந்துகளை விட்டுடலாம்னா எப்போ மருந்துகளை நிறுத்துறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? அதுக்காக அதுக்கு பொறுப்பே எடுத்துக்க கூடாது, யாரும் பொறுப்பெடுத்து சொல்லக்கூடாது. ஏன்னா அதை சொல்லிட்டோம்னாக்கா அப்ப எப்போதான் அதை இது பண்ணிக்கிறது அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இப்ப சுகரே வந்து ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும், பார்டர் லைன்ல இருக்கும், ஒரு வித்தியாசமா தானே இருக்கும் எல்லாருக்குமே. ஒரே நாள்ல ஒரே ஆளுக்கு வித்தியாசமான சுகர் லெவல்ஸ். அப்படி இருக்கும்போது ஒருத்தருக்கும் வேறு வேறு மனிதர்களுக்கு வெவ்வேறு ரீடிங் தானே அது காமிக்கும், வெவ்வேறு நிலைகள் தானே காமிக்கும். அப்ப அப்படி இருக்கும்போது அந்த டெஸ்ட் எடுத்தோம்னாக்கா அப்ப எந்த நிலையில நாம அந்த மருந்துகளை நிறுத்தலாம் அப்படிங்கிறது பெரிய கேள்வியா இருக்கும். அதை நிறுத்தி பார்த்தாலும் கூட வந்து அவங்க அவங்களுக்காக தோணி நிறுத்தி பார்த்தாலும் கூட சில சமயங்கள்ல அவங்களுக்கு அது ஹை சுகரா போய் மருந்துகளுக்கு திருப்பியும் அடிமை ஆகக்கூடிய ஒரு நிலைதான் வரும். இந்த அடிமை ஆகக்கூடாது அப்படிங்கிறது தான் பத்ரிஜி சொல்வாரு எப்பவுமே. அப்போ இதுக்கு என்ன பண்ணலாம்னா பாரம்பரிய உணவு வகைகள் எல்லாம் எடுத்துக்கணும். அதே மாதிரி எனக்கு கூட கொஞ்சம் உடம்பு சரியில்லாம ஆறு மாசமா கொஞ்சம் கஷ்டப்பட்டேன். அப்ப கூட அந்த வந்து சரி பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்துடுவோம், என்னதான் என்னோட என்ன வித்தியாசம் இருக்கு அப்படின்னு பார்த்தப்போ டி வைட்டமின், B12 vitamin அதெல்லாம் ரொம்ப கம்மியா இருக்கு. நானே தான் எனக்கு தெரிஞ்சிருச்சு, நானே தான் என்னோட உடம்ப வந்து அதுக்கு கொடுக்குற மரியாதையை கொடுக்காம அதை வந்து அதுக்கு துரோகம் செஞ்சுட்டேன். ஸோ அதனால தேக துரோகம் செய்யக்கூடாது. ஸோ அதை செஞ்சுட்டேன் நான். ஓவரா வேலை பண்ணி செஞ்சு உடம்ப வந்து சரியான நேரத்துக்கு உணவு அளிக்காம அதுக்கு ஓய்வு கொடுக்காம அந்த மாதிரி எல்லாம் ஒரு ஏஜுக்கு அப்புறம் அப்படியெல்லாம் செய்யலாமா? நான் தான் வந்து அதுக்கு அது காரணக்கர்த்தாவே நான் தான் சொல்லி. ஆனா அதுக்காக இப்ப என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ள விளைவுகளையும் நான் சந்திச்சேன். அப்புறம் வந்து சரி இனிமே எப்படி விட்டுருக்க முடியாது, இது கொஞ்சம் விட்டான்னா இன்னும் வேற விதமா இது போயிட்டு இருக்கும், அதனால இதுக்கு உடனேயே நிவாரணம் கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு, ஏன்னா தியானத்துல மட்டுமே நிவாரணத்தை என்னால கண்டுபிடிக்க முடியல. அதனால நான் வந்து இந்த மாதிரி மருந்துகள் சாப்பிட்டேன். அதுக்கு சப்ளிமெண்ட் மாத்திரம், அது மருந்துன்னா அது வந்து உணவு போலதான். அந்த விதத்துல நான் என்னையே கொஞ்சம் காப்பாற்றிக்க முடிச்சது. கொஞ்சம் கொஞ்சமா இது என்னுடைய நிலை, உடல் நிலை நல்லா சீராயிடுச்சு அப்படிங்க. கண்டிப்பா சீராயிடும். 1-2 மாசத்துலயே நான் அதை சீராக்கிடுவேன். என்னோட தியான சக்தி எனக்கு போதுமானது. இத்தனை ஆண்டு காலம் நான் வந்து எந்த மருந்தும் எந்த டாக்டர் கிட்டையும் போனது கிடையாது, எந்த மருந்து சாப்பிட்டது கிடையாது. அதே மாதிரி ஒரு நிலைக்கு வந்துடுவேன்னு எனக்கு தெரியும். சரியான நேரத்துல அதுக்கு வேண்டிய ஸ்டெப்ஸ் எடுக்கணும். பத்ரிஜி எப்படி அந்த டாக்டர்ஸ் எல்லாம் இருக்க வச்சு அவங்களுக்கெல்லாம் வைத்தியம் செய்யணும், அவங்க எல்லாம் வருவாங்கங்கிறது இவருக்கு தீர்க்க திருஷ்டிலேயே தெரிஞ்சிருச்சு. அதனால அந்த அடிபட்டவங்க எல்லாம் வந்து அவங்களுக்கெல்லாம் முதலுதவி செஞ்சாங்க இல்லையா டாக்டர்ஸ். ஸோ அப்ப நான் டாக்டர் சொல்லியிருந்தா அதை செஞ்சிருப்பாரு அவரு. அப்போ வந்து அது ஒரு எப்பவுமே டீச்சர் வந்து எல்லாரும் 100 மார்க் வாங்கணும் என்ன அப்படின்னு சொல்லுவாங்க கிளாஸ்ல. ஆனா எல்லாராலையும் 100 மார்க் வாங்க முடியுமா? அதாவது அதுக்கு ஏன் பண்ணுங்க, அதை வந்து குறியா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றதுக்கு வேண்டி இந்த ஹையஸ்ட் தான் சொல்லுவாங்க. டீச்சருங்கிறவங்க எப்பவுமே எல்லாரும் நல்ல மார்க் வாங்கணும், எல்லாரும் நல்லா படிக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனா எல்லாரும் நல்லா படிக்கிறோமா, எல்லாரும் அந்த மாதிரி மார்க் வாங்குறோமா இல்லையா? அந்த கிளாஸ்ல இருக்கிறவங்க எல்லாருமே முதல் மார்க் வாங்க முடியாது இல்லையா? அதனால வந்து என்னன்னா அவ்வளவு தீவிரதையா எடுத்துட்டு அதை வந்து ரொம்ப மும்முரமா படிச்சு ரொம்ப இதுவா நல்லா படிச்சிருந்தாதான், நேரத்தை வீணாக்காம படிச்சிருந்தாதான் முதல் மதிப்பெண் வாங்க முடியும். அதே மாதிரி நாம எல்லாருமே நல்லா படிச்சு அந்த நிலைக்கு வருவோம். அது நம்மளுடைய குறியா இருக்கணுமே தவிர்த்து உடனடியா அதை வந்து கையாளணும் அப்படிங்கறத ஒருபோதும் பத்ரிஜி சொல்ல மாட்டாரு. ஆனா டீச்சருங்கிறவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, நீங்க எல்லாரும் மருந்துகளை கைவிட்டுடணும், அது உங்களுடைய ஒரு குறிக்கோளா இருக்கணும் வாழ்க்கையில அப்படின்னு சொல்லுவாரே அல்லாம அவங்க எல்லாம் இல்லவே வேண்டவே வேண்டாம், மருந்துகளே வேண்டாம், டாக்டரே வேண்டாம்னு ஒருபோதும் சொல்ல மாட்டாரா. அந்த மேடை இறங்கிட்டாருனாக்கா அவர் வந்து சொல்வாரு, பரவாயில்ல கொஞ்சம் எல்லாம் ட்ரீட்மெண்ட் கொஞ்சம் எடுத்துக்கங்க அப்படின்னு. நிறைய பேருக்கு அந்த மாதிரி சொல்லியிருக்காரு. நிறைய பேர் அந்த மாதிரி உடம்பு சரியில்லாத போது அவங்களுக்கு அவருக்கு தெரிஞ்சிடும் ஞான திருஷ்டியில. உடனே அவர் வந்து டெலிஃபோன் போட்டு உடனே அவங்கள வந்து ஆஸ்பத்திரியில அட்மிட் பண்ணிடுங்க, உடனே முதலுதவி கொடுங்க அப்படின்லாம் சொல்லுவார். ஏன்னா நோ டாக்டர் நோ மெடிசன் நினைச்சிட்டு இவங்க போகாம இருந்துருவாங்களோங்கிறதுக்காகவே பத்ரிஜி அந்த மாதிரி ரொம்ப கேர் எடுத்துப்பாரு. அப்புறம் இருக்கிறவங்க எல்லாம் வந்து பத்ரிஜி இப்ப இல்லை. அதனால நம்ம என்ன பண்ணணும்னாக்கா யாராவது ஒரு மூத்த ஆசான்கள் கிட்ட வந்து டெலிஃபோன்ல கேட்டுக்கலாம், இந்த மாதிரி இருக்கு உடல்நிலை, நீங்க என்ன நினைக்கிறீங்க, நான் வந்து டாக்டர் கிட்ட போகணுமா, மருந்துகள் சாப்பிடணுமான்னு. அப்ப அவங்க அதை அறிவுரை யாரு உடம்பு சரி, யாருக்கு உடம்பு சரியோ அவங்கதான், அவங்களுடைய பொறுப்பு தான் அவங்களுடைய உடல். இயற்கை வந்து நம்ம ஆன்மா கிட்ட இவ்வளவு எல்லாம் நிறைய அனுபவத்தை அனுபவிங்க அப்படின்னு சொல்லிட்டு இயற்கை வந்து தயாரிச்சு கொடுத்துருக்கு இந்த உடலை நம்ம கிட்ட ஒப்படைச்சிருக்கு. அதை வந்து சீரும் சிறப்புமா பார்த்துக்கிறது, அதை கோவிலா வழிபடுற கோவில் மாதிரி வச்சுக்கிறது அப்படிங்கிறது வந்து நம்மளுடைய தலையாய கடமை. அதுல வந்து வியாதி இது எல்லாம் ஒண்ணு ஒரு சோர்வு கூட வரக்கூடாது. எப்பவும் உற்சாக நிலைமையில இருக்கணும், மனசையும் உடலையும் உற்சாக நிலையில வச்சுக்கணும். அப்படி நம்ம பழகி பழகி பழகிதான் நல்ல ஒரு நிலைக்கு வரும். கிருஷ்ணர் பகவத்கீதை கிருஷ்ணர் கூட சொல்வாரு, இந்த மாதிரி எதை எதை தொலைச்சாலும் தொலை, ஆனா உற்சாகத்தை மட்டும் தொலைக்க கூடாது, அதை கைவிடக்கூடாதுன்னு சொல்லி. எப்பவுமே மனசுல வந்து ஒரு இந்த உற்சாகம் ததும்பிட்டே இருக்கணும். ஏன்னா அனஸ்தீசியாங்கிற மாஸ்டர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்களாம், காலங்காத்தால எந்திருப்பாங்களாம். எங்க அந்த சைபீரியன் ஃபாரஸ்ட் பயங்கரமான குளிர், ஆனா தூங்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஏன்னா விடிஞ்சதும் அந்த சூரிய உதயத்தை பார்க்கணும் அப்படின்னு அவங்களுக்கு ஆசை. தினமும் பார்ப்பாங்க, தினமும் அதுல வந்து துள்ளி ஆடுவாங்களாம், அப்படி கொண்டாடுவாங்களாம். ஏன்னா இன்னைக்கு நான் உயிரோட இருக்கேன், இந்த சூரிய உதயத்தை பாக்குறதுக்கு அவ்வளவு அற்புதமா இருக்கே இது அப்படின்னு சொல்லிட்டு அகமகிழ் வாங்கலாம், ஆனந்தத்துல ஆனந்த களியாட்டம் ஆடுவாங்களாம். அந்த நிலையில நாம எல்லாருமே வரணும். ஸோ எல்லாத்தையுமே ஒரு உற்சாகத்தோட ரொம்ப தீவிரமா அந்த வாழ்க்கையை ரொம்ப சீரியஸா அப்படி எடுத்துக்காம நகைச்சுவை உணர்வோட நம்ம வாழ பழகிட்டோம், எல்லாத்தையும் ரசிக்கிறதுக்கு, அழகை ரசிக்கிறதுக்கும் பழகிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா நிஜமாவே இந்த வாழ்க்கை ரொம்ப அற்புதமா இருக்கும். அப்ப மனசு லேசாயிடும். நிறைய நேரம் வந்து சங்கீதத்துல உங்களுக்கு தெரிஞ்சதோ தெரியலையோ அந்த சங்கீதத்தை கேட்டுட்டே இருங்க, அது வந்து ரொம்ப நல்லது. எல்லாரும் நாங்க அப்படிதான் செய்வோம். எங்க வீட்டுல எப்பவுமே சங்கீதம் ஒலிச்சுட்டே இருக்கும். 24 மணி நேரமும் நம்ம வீட்டுல வந்து சங்கீதம் ஒலிச்சுட்டே இருக்கணும். அப்பதான் வந்து உற்சாகத்தை கொடுக்கக்கூடியது, மன அமைதியை கொடுக்கக்கூடியது சங்கீதம் இல்லையா? அதனால வந்து எல்லாரும் வந்து அப்படி பழகணும். அதுவும் இப்ப அப்புறம் சின்ன பசங்க எல்லாம் வீட்டுல இருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் ஏதாவது ஒரு வாத்தியம் வந்து வாசிக்கிறதுக்கு இசை கருவிகளை வந்து பயின்றுக்கணும். அவங்க எல்லாரும் அதுல வந்து இசை வாசிக்கிறதுக்கு அவங்க பயிற்சி எடுத்துக்கணும். அந்த மாதிரி நீங்க கூட நாம கூட எல்லாருமே ஏதாவது ஒரு வாய்ப்பாட்டோ அல்லது ஒரு இசை கருவியோ அதை வந்து வாசிக்கிறதுக்கு நம்ம இப்ப கூட படிச்சுக்கலாம். எந்த வயசா இருந்தா என்ன, கற்பதற்கு வயசா என்ன, கிடையவே கிடையாது. எப்பவுமே கற்றுட்டு இருக்கலாம். அதனால அதெல்லாம் செய்யலாம். அப்ப வந்து யாரும் மற்றவங்களுக்கு நீங்க மருந்துகள் சாப்பிடுங்கன்னு தயவு செய்து சொல்லாதீங்க. ஏன்னா உங்க பேர்ல வந்து அந்த அந்த ஒரு பொறுப்பு வந்துடும். அதனால அதை செய்யாதீங்க. அதனால நீங்க தீர்மானிச்சுக்கங்க அப்படின்னு மத்தவங்க கிட்ட விட்டுடணும் அந்த பொறுப்பை. ஏன்னா அந்த உடல் வந்து அவங்களுக்கு வந்து அந்த ஒவ்வொருத்தருக்கும் அந்த தனி மனிதனுக்கு அந்த உடலே சீராக வைத்திருக்குங்கிற பொறுப்பு அவங்க கிட்டதான் இருக்கு. அந்த எப்படி வச்சுக்கணும், அந்த உடல் வந்து எப்படி இருக்கணும்னா கோவில் மாதிரி இருக்கணும். தேகமே தேவாலயம் இல்லையா அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா பத்ரிஜி. அப்ப எப்படி வச்சுக்கணும் அதை? அப்ப நம்மளுடைய கர்ம வினை பயன்கள்னால்தான் நிறைய வியாதிகள் வருது. அதனால அதை ஏற்றுக்கவும் தெரியணும். அதுல இருந்து தியான சக்தியினால வெளிவரதுக்கும் நாம தான் தெரிஞ்சுக்கணும். அது வேற யாரும் சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. ஆன வரைக்கும் இந்த மருந்துகள்ல இருந்து விடுபட்டு இருக்கலாம். ஸோ அதனால நண்பர்களே, ரொம்ப நல்ல பாயிண்ட் கொடுத்திருக்காரு. இருந்தாலும் அதுல வந்து அலசி ஆராய்ஞ்சு நம்ம என்னது நமக்கு நல்லது அப்படிங்கறத எடுத்துக்கணும். ஆனா அவர் சொன்னது அத்தனையும் சத்தியம். தியான சக்தியினால நம்ம உடலை சீராக்க வைத்துக் கொள்ள முடியும் அப்படிங்கிறதுக்கு நானே ஒரு சாட்சி சொல்லலாம். அவ்வளவு வருஷங்கள். இப்ப போன வருஷம்தான் கொஞ்சம் உடம்பு சரியில்லை அப்படிங்கிறது வந்தது. அதுக்கு கூட நான் இந்த ஒரு 1-2 மாசத்துக்கு அப்புறம் அந்த சப்ளிமெண்ட் கூட வேண்டி இருக்காது. என்னுடைய உணவு, என்னுடைய பழக்க வழக்கங்கள், என்னுடைய மனநிலை, அதை பொறுத்தே நான் உடலை வந்து சீராக்கிண்டுடுவேன். ஏன்னாக்கா எனக்கு தெரியும். இப்போ நான் ஒரு என்னை பொறுத்திருக்கும் என்னோட உடம்பு வந்து நான் ஒரு எக்ஸ்பர்ட் ஆயாச்சு. நானே எனக்கு டாக்டர், என்னுடைய உடல்ல இருக்கிற தாது பொருட்கள் எல்லாமே என்னுடைய மருந்து, உணவே மருந்து. உணவே மருந்துங்கும் போது அதை வந்து எப்படி சாப்பிடணும்? அப்போ எத்தனை மருந்து வந்து ஜாஸ்தி சாப்பிட மாட்டோமே, கொஞ்சம் தானே சாப்பிடுவோம் இல்லையா? ஆனா இப்போ இந்த காலத்துல பாத்தீங்கன்னா மருந்தே உணவு அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அத்தனை மருந்துகள் சாப்பிடுறாங்க. அது அந்த மாதிரி ஒரு நிலைமைக்கு நம்ம நம்மளையே தள்ளிக்க கூடாது. அதனால ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும் இந்த விஷயத்துல. இது ரொம்ப சென்சிட்டிவ் இஷ்யூ. இல்ல ஒருத்தருக்கு ஒருத்தர் யாருமே அட்வைஸ் கொடுக்க முடியாது. அவங்கவுங்க தான் அவங்கவுங்களுடைய உடலே பாதுகாக்கணும். அவங்கவுங்களுடைய ஆரோக்கியம்ங்கிறது அவங்கவுங்க கையில தான் இருக்கு. மனசை நல்லா வச்சுக்கங்க, நிறைய தியானம் பண்ணுங்க. மனசு சரியில்லைன்னா யாருக்கிட்டையும் பேசாதீங்க, அமைதியா ஒரு இடத்துல உட்காந்து கொஞ்ச நேரம் நான் தியானம் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி தியானம் பண்ணிடுங்க. ஏன்னா கண்டிப்பா மனசு சரியில்லாம சில சமயங்கள்ல ஏற்படும். ஏன்னா நம்ம இல்வாழ்க்கையிலையும் இருந்தாகணும். அதனால இல்வாழ்க்கைங்கிறது அப்படி ஒன்றும் சுலபமான சமாச்சாரம் கிடையாது, கரடுமுரடான பாதை தான். ஆனாலும் அதையும் தாண்டி நம்ம ரொம்ப நல்லா வாழலாம்ங்கிறதுக்கு எடுத்துக்காட்டா நம்ம எல்லாரும் வாழணும் அப்படிங்கிறத நான் இதுல சொல்லிக்கிறேன். அதனால பத்ரிஜி சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையிலையும் ரொம்ப பேருண்மை பதிஞ்சிருக்கு. நம்ம எல்லாரும் அந்த நிலைக்கு வரணும் அப்படிங்கறத நினைச்சுதான் அவர் சொல்லியிருக்காரு. அதனால அவருக்கு தனி நம்மளுக்கு ஒரு ரூல் கிடையாது. எப்ப எது சொன்னாலும் நமக்கும் அவருக்கும் சேர்த்து எல்லா உலக அனைத்து மக்களுக்கும் அவருக்கும் ஒரே ரூல் தான், ஒண்ணுதான் சொல்வாரு. சோ அதனால வந்து அப்படிப்பட்ட பெரிய மகானுடைய வார்த்தைகள் எல்லாம் உண்மையான வார்த்தைகள். அவரும் ஒரு பொய்யா மொழி புலவர்ல பொய்யா மொழி யோகி அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த அளவுக்கு அவருடைய வார்த்தைகள்ல வந்து சத்தியம் தான் இருக்கும். கொஞ்சம் வந்து விவேகம், கொஞ்சம் வந்து காமன் சென்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து காமனா இருக்காது. அது எல்லார்கிட்டையும் பார்க்க முடியாத ஒரு விஷயம் அந்த விவேகத்தை. ஆனா நம்ம வந்து அதை பிரயோகப்படுத்திக்கணும். நம்மளுடைய புத்திய அறிவை வந்து உபயோகப்படுத்தி நம்ம எந்த நிலையில எப்படி எதை எடுத்துக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். தெரிஞ்சுட்டு ரொம்ப நல்லா வாழலாம் அப்படின்னு சொல்லி என்னுடைய இந்த உரையை முடிச்சுக்கிறேன்.